SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சந்திரன் ராகுவோட தான் இருக்காரு. ஸோ மேஷராசி நேயர்களுக்கு ஒரு வீக்கெண்ட் வீட்டில் ஒரு நல்ல அமைதியா இருக்கக்கூடிய நாள் தான். பட் நமக்கு குடும்பக்காரகன் வாக்குக்காரகன் வந்து சுக்கிரன் கேதுவோட இருக்காரா? ஸோ நீங்க எங்கேயாவது வெளில கூட்டு போறேன்னு சொல்லிட்டு கூட்டு போலேன்னா உங்க மனைவி கிட்டேயோ கணவர்கிட்டேயோ இல்லை உங்க பசங்க கிட்டேயோ நீங்க வாய் கொடுத்து மாட்டிக்கிறது தான். அதனால இன்னைக்கு நீங்க எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்காமல் வீட்டுல நிம்மதியா இருக்கிறதுக்கு வழியை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு அமைதியான நாள். ரிஷபராசி அன்பர்கள், ராசிநாதன் சுக்கிரன் கேதுவுடன் இருப்பது மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷம். பத்தாம் இடத்தில் சந்திரன் ராகு. இன்னைக்கு நீங்க வீட்டுல ரெஸ்ட் எடுக்கணும்னா கூட ஆஃபீஸ்ல இருந்து மெயில் இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜஸ் இல்லைன்னா கால், இந்த மாதிரி வந்து சில இரிட்டேஷன் அண்ட் ஃப்ரஸ்ட்ரேஷன் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஸோ இன்னைக்கு நீங்க என்ன விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் கொஞ்சம் மனசுல குழப்பங்கள் இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னு வரலாம். ஆற அமர யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் நீங்க வேலையை பண்ணிட்டு அப்புறம் நீங்க மனசு ச சங்கடப்பட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமையை உங்க டேயை நீங்க ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. ஸோ பிளான் your டே. இந்த நாள் உங்களுக்கு நன்மையை தரும். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு புத பகவான் செவ்வாயோட இருக்கிறது, ராசியில குரு இருக்கிறது வந்து நம்ம எங்கேயும் இன்னைக்கு போக வேணாம், வீட்டுல ரெஸ்ட் எடுக்கலாம், இப்பதான் நவராத்திரிலாம் முடிஞ்சு ரொம்ப டயர்டா இருக்கும்னு நினைச்சாலும் கூட தீபாவளின்னு ஒண்ணு வருது இல்லையா? ஸோ அந்த ஷாப்பிங்காக செலவெல்லாம் காத்திருக்குல்ல. நம்ம மற்றவங்களோட சும்மா போனா கூட அவங்களோட இன்னைக்கு நம்ம நிறைய செலவு பண்ணி நம்ம எடுத்துட்டு வர்றதுக்கான ஒரு நாளாக அமைய போகுது. ஸோ பார்த்துக்கோங்க. இன்னைக்கு உங்களுடைய பாக்கெட்ஸை ஃபுல் பண்ணிக்கோங்க. ஜிபேல காசு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ஷாப்பிங்கான செலவு நிறையவே இருக்கும். மற்றவங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் ராகுவுடன் நமக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்னைக்கு இந்த கடகராசி அன்பர்கள் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. நல்ல ஒரு சிவனாலய வழிபாடு மற்றும் பச்சரிசி தானம் இன்று சந்திராஷ்டம தோஷத்தை நிவர்த்தி செய்யும். புதிய விஷயங்களை செய்வதோ அல்லது புதிய மனிதர்களை சந்திப்பதையோ தவிர்க்கலாம். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை வேண்டும். உங்களுடைய நல்ல வியாபாரத்தில் அபிவிருத்தி நடக்கும். குரு பகவான் லாபத்தில் இருப்பது நமக்கு நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நல்ல ஒரு நிறைவை தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்று கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் நீங்கள் பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாள்.
கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைக்கு வரலாம். என்று கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த சில மனவேதனைகள் தீரும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களையும் பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாய், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக அமைகிறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று புதிய மனிதர்களின் சந்திப்பு நன்மையை தரும். சனி பகவானின் உடைய அருளும் இன்றைய நாளில் உங்களுக்கு பரிபூரணமாக உண்டு. ஆயுள் ஆரோக்கியங்கள் அதிகரிக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நண்பர்களிடத்தில் மனக்லேசங்கள் உண்டாகலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகளுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு சில சண்டை சச்சரவுகள் அதிகமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடன் பிறந்தோர்களிடத்தில் இருந்து வந்த மனக்கசப்பு அதிகரிக்கும். ஆகவே இன்று பண விவகாரங்களை பேச வேண்டாம். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்லேசங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். என்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சில மன நெருடல்கள் காத்திருக்கிறது. ஆலய தரிசனங்கள், பச்சரிசி தானம் சிறந்தது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு மன போராட்டங்கள் உண்டு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் உங்களுக்கு மனதில் சில குழப்பங்களை தரலாம். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மனதிற்கு நல்ல ஒரு அமைதியான நாளாகவும் இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு அமைதியை தரும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பண விவகாரங்கள் இன்றைய நாளில் பேசி தீர்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவானின் கடாட்சம் பரிபூரணமாக உண்டு. ஆகவே இன்று நீங்கள் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய முயற்சிகளை எடுக்கலாம். கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்று உங்களுக்கு சுப செலவும் உண்டு. ராசியில் ராகு மற்றும் சந்திர பகவானின் சஞ்சாரம் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய குடும்ப பகையை தீர்க்கும். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு பலவிதமான ஒரு மன சங்கடங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம். இன்று மீனராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு சிந்தனைகளும் இன்று செயலாக மாறும். இன்றைய நாளில் ஞாயிற்றுக்கிழமை வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது.